வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானுடைய பதினாறு வகை கோலங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு இரவு வந்து பத்து இருபத்தி ரெண்டு மணிலேருந்து வந்து சஷ்டி தினம் ஆரம்பிக்குதுங்க. நாளைய தினம், அதாவது நாளைய தினம் இரவு எட்டு பதினான்கு வரை வந்து சஷ்டி இருக்குங்க. அதனால் சஷ்டி தினத்தன்று நாம் முருகப்பெருமானின் பதினாறு வகையான கோலங்களை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். அதாவது நாளைய தினம் சஷ்டி தினம்ங்க. விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபட்டால் நம்முடைய காரியங்கள் வெற்றி அடையும், ஜெயம் உண்டாகும். எந்த செயலாக இருந்தாலும் ஜெயம் உண்டாகும். சரி, நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் வந்து முருகப்பெருமானின் பதினாறு வகை கோலத்தை பற்றி பார்க்கலாங்க.
இப்போது முருகனின் பதினாறு வகை கோலங்கள். முதல்ல வந்து ஞான சக்திதரர் அப்படின்னு முதல் கோலங்க. இதை பார்த்தோம்னா இந்த முருகனை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றியுடன் முடியும். திருத்தணிகையில் எழுந்தருளியிருக்கும் மூலவர் இவர். திருவடிவம் ஞான சக்திதரர் திருக்கோலமாகும். அதாவது இவர் வந்து திருத்தணிகையில் வந்து எழுந்தருளியிருக்கிறார். இவர் வந்து ஞான சக்திதரர் என்ற பெயருடன் இவர் வந்து எழுந்தருளியிருக்கிறார். இவரை நம்ம வழிபட்டால் வந்து நமக்கு வந்து நினைத்த காரியங்கள் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு முதல் கோலம் நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்தாவது ரெண்டாவது கோலம் வந்து கந்தசாமி அப்படின்ற கோலம்ங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது கந்தசாமி இவரை வழிபட்டால் சகல காரியங்களும் சித்தியாகும். பழனிமலை ஆண்டவர் திருவடிவம் இது. கந்தசாமி பகவான் வந்து முருகன் வந்து பழனிமலை ஆண்டவர் திருவடிவம் இவர். இவரை வழிபட்டால் வந்து நம்முடைய சகல காரியங்கள் சித்தியாகும். அதாவது எல்லா காரியமும் ஜெயம் உண்டாகும். அடுத்தது மூன்றாவது என்னென்னா ஆறுமுக தேவ சேனாபதி. இவரை வழிபட்டால் மங்களகரமான வாழ்வு கிடைக்கும். சென்னிமலை ஆண்டவர் திருக்கோயிலில் கற்பக்கிரக மாடம் ஒன்றில் இந்த திருவுருவம் உள்ளது. அடுத்தது சுப்பிரமணியர்.
இவரை நம்ம வணங்கினா இவர் தன்னை வழிபடும் பக்தர்களின் வினைகளை நீக்கி ஆனந்த பேற்றினை அளிக்கக்கூடியவர். நாகை மாவட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி முருகன் கோவில் மூலவர் சுப்பிரமணியர் ஆவார். சுப்பிரமணியர் வந்து நாகப்பட்டினம், அதாவது நாகப்பட்டினத்தில் திருவிடைக்கழி அப்படின்னு முருகன் கோவில் இருக்குங்க. அந்த அந்த கோவிலில் வந்து சுப்பிரமணியர் இருக்கிறாரு. இவரை நம்ம வழிபட்டால் வந்து நமக்கு வந்து வினைகளை நீக்கி போடுவார். நம்முடைய வினைகள் எல்லாம் நீக்கி போடுவார். அடுத்த முருகப்பெருமானுடைய கோலம் என்ன என்றால் கஜவாகனர். இவரை வழிபட்டால் துன்பங்கள் விலகி ஓடுமோ. திருமருகல், மேல்பாடி, சிதம்பரம் நடராஜர் கோயில், கீழை கோபுரம் ஆகிய இடங்களில் யானை மிதிருக்கும் இவரது திருவுருவம் உள்ளது. அடுத்த கோலம் சரவணபவர். தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு மங்களம், ஒளி, கொடை, சாத்வீகம், வீரம் முதலிய குணங்களை அளிப்பவர். சென்னிமலை, திருப்போரூர் ஆகிய இடங்களில் இவரது திருவடிவம் இருக்கிறது. யாரெல்லாம் சென்னிமலை போயிருக்கீங்க அவங்கெல்லாம் வந்து சரவணபவர் முருகனை பார்த்திருக்கலாம். திருப்போரூர்லேயும் பார்த்திருக்கலாம். அடுத்த கோலம் முருகப்பெருமானுடைய அடுத்த கோலம் என்னென்னா கார்த்திகேயர். இவரை வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இவரை வழிபடுவது விசேஷமான பலன்களை நமக்கு தரும். கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோயிலிலும் தாரகாசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலிலும் கார்த்திகேயர் திருவுருவம் உள்ளது. அதனால் கார்த்திகேயரும் நம்ம பார்த்திருப்போம். மற்றும் வந்து அடுத்தது முருகப்பெருமானுடைய கோலம் வந்து குமாரசாமி அப்படின்ற கோலம்ங்க. இவரை வழிபட்டால் ஆணவம் வந்து அடியோடு நீங்குமாம். நாகர்கோவிலில் இவர் இருக்காது. அதாவது நாகர்கோவில் அருகில் இருக்கும் குமார கோவிலில் இவரது திருவடிவம் உண்டு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கும் பஞ்சலோக விக்கிரகம் இருக்கிறது. அதனால் குமாரசுவாமின்ற கோலத்தை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்த முருகப்பெருமான் கோலம் வந்து ஷண்முகர். இவரை வழிபட்டால் சிவசக்தியை வழிபட்ட பலன் கிடைக்குமாம். இவர் வந்து திருச்செந்தூரில் உள்ள முருகன் அருட்கோலம் ஷண்முகர் திருவடிவமாகும். அடுத்தது அடுத்த திருக்கோலம் என்னன்னா தாரகாரி. ஹதார காசுரன் என்னும் அசுரனை அழித்ததால் முருகப்பெருமான் இத்திருநாமத்தை பெற்றார். உலக மாயைகளில் இருந்து விடுபட வழி செய்யும் திருக்கோலம் இது. விராலிமலையில் உள்ள முருகன் கோயிலில் தாரகாரி இருக்கிறார். இப்போ பார்த்தோன்னா தாரகாரி வந்து விராலிமலையில் முருகன் கோவிலில் தாரகாரி வந்து இருக்கிறாராம். முருகப்பெருமான் என்ன செஞ்சிருக்காரு? அசுரனை அழித்ததால், அதாவது ஹதார காசுரன் என்கின்ற அசுரரை அழித்ததால் முருகப்பெருமான் இத்திருநாமத்தை பெற்றாராம். அதனால் நம்ம வந்து தாரகாரி அப்படின்ற கோலத்தை நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்த முருகப்பெருமானுடைய கோலம் வந்து சேனானி அப்படின்ற கோலங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சேனானி என்ற கோலத்தில் முருகப்பெருமான் வந்து இப்போது இவரை வழிபட்டால் பகை அழியும் மற்றும் போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், பொறாமை நீங்கும். தேவிகாபுரம் ஆலயத்தில் சேனானி திருவுருவம் இருக்கிறது. அதாவது பகையும் நம்முடைய பகை அழியும், போட்டிகள் இருந்ததுன்னா நம்ம அந்த போட்டிகள்லேருந்து விடுபட்டு நம்ம வெற்றி அடைய முடியும். மற்றும் நம்ம மீது யாராவது பொறாமை கொண்டு கொண்டிருந்தார்கள்னா அந்த பொறாமை நீங்கும். இவர் வந்து தேவிகாபுரம் அப்படின்ற ஆலயத்தில் சேனானி அப்படின்ற திருவுருவத்தில் அமர்ந்திருக்கிறார் நம் முருகப்பெருமான். அடுத்தது பிரம்மசாஸ்தா அப்படின்ற ஒரு கோலம்ங்க, முருகப்பெருமானுடைய கோலம். இவரை வழிபட்டால் என்ன ஆகும்னா எல்லா வகை வித்தைகளிலும் தேர்ச்சி பெறலாம், சகலவித கலை அறிவும் அதிகரிக்கும், கல்வியில் தேர்ச்சி கிட்டும். காஞ்சிபுரத்தில் உள்ள குமாரக்கோட்டம், ஆனூர், பாகசாலை, சிறுவாபுரி ஆகிய இடங்களில் பிரம்மசாஸ்தா திருக்கோலம் உள்ளது. அதனால் பிரம்மசாஸ்தா வழி வழிபட்டால் வந்து எல்லா வித்தைகளையும் நம்ம வந்து தேர்ச்சி பெறலாமா. அது மட்டும் இல்லைங்க, சகல விதமான கலைகளிலும் வந்து நமக்கு அதிகரிக்கும், கல்வி தேர்ச்சி நமக்கு கிடைக்கும். இவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமாரக்கோட்டத்தில் இருக்கிறாரு. சிறுவாபுரியிலும் இவர் வீற்றிருக்கிறார். பிரம்மசாஸ்தா அப்படின்ற முருகப்பெருமானுடைய கோலமாகும். அடுத்தது வள்ளி கல்யாண சுந்தரர். அருமை பாருங்க. இவரை வழிபட்டால் திருமண தடைகள் விரைவில் அகலும். கன்னி பெண்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். இவர் வந்து திருப்போரூர் முருகன் கோயில் தூண் ஒன்றில் இவர் திருவுருவம் இருக்கிறது. யாரெல்லாம் திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வள்ளி கல்யாண சுந்தரர்னு பேருங்க முருகப்பெருமானுடைய அடுத்த கோலம். அதாவது திருமணமாகாத பெண்கள் இருந்தாருங்கன்னா, கன்னி பெண்கள் இருந்தாங்களா, திருமண தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகும் இந்த முருகனை வழிபட்டால். மற்றும் வந்து அடுத்த முருகன் வந்து பாலசுவாமி அப்படின்ற முருகப்பெருமானுடைய அற்புதமான கோலம். பாலசுவாமின்ற அற்புதமான கோல கோலத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இவர் உடல் ஊனங்களையும் குறைகளையும் அகற்றும் தெய்வம். இவரை வழிபடுபவர்களுக்கு உடல் நலம் கிடைக்கும். திருச்செந்தூர், திருக்கண்டியூர், ஆண்டார் குப்பம் கோயில்களில் பாலசுவாமி திருவுருவம் இருக்கிறது. இவர் பாலசுவாமி அப்படின்ற இந்த கோலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் என்ன செய்வாராம், நம்முடைய உடல் ஊனங்கள் இருந்தால், குறைகள் இருந்தாக்க மற்றும் பலவீனங்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, இவரை வழிபட்டால் வந்து உடல் நலம் வந்து கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் உடலில். மற்றும் வந்து இவர் வந்து எங்கெல்லாம் இருக்கிறாருன்னா திருச்செந்தூரில் இருக்கார், திருக்கண்டியூரில் இருக்கார். பாலசுவாமி என்ற திருவுருவம் இவருக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது சிறுவு பஞ்சே பஞ்சபேதனர், சிறவு பஞ்சபேதனர் அப்படின்ற கோலம் முருகப்பெருமான் அடுத்த கோலம்ங்க. இவரை வழிபட்டால் துன்பங்கள் நீங்குமா, மனசஞ்சலம் அகலுமா. திருநெல்லிக்கா, திருக்குறு குரங்குடி, திருநளிப்பள்ளி ஆகிய இடங்களில் இவரது திருவுருவம் உண்டு. இவர் தான் வந்து சிரவு பஞ்சபேதனர். அடுத்தது அடுத்த கோலம் பதினாறாவது கோலம் வந்துட்டோம் பாருங்கள். பதினாறாவது கோலம் முருகப்பெருமானுடைய அற்புதமான கோலம் இப்போ நம்ம பார்க்குறோம். லாஸ்ட்டு பதினாறாவது சிகிவாகனர் அப்படின்ற முருகப்பெருமானுடைய கோலம். மயில் மீது இருக்கும் முருகன் அருட்கோலம் இவருடைய கோலம் இது. ஆலயம் பலவற்றில் அழகுற அமையும் திருவடிவம். தன்னை வழிபடுபவர்களுக்கு இன்பமான வாழ்வு அளிப்பவர். இவர் வந்து இன்பமான வாழ்வு அளிப்பாராம். இவர் யாருன்னா சிகி வாகனர் அப்படின்ற கோலத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இவர் மயில் மீது இருக்கும் முருகனாம். மயில் மீது இருக்கும் முருகன் வந்து அருட்கோலமாக இருப்பார். இது வந்து ஆலயம் பலவற்றில் அழகுற அமையும் திருவடிவம். எல்லா ஆலயத்திலையும் நம்ம இவரை பார்க்க முடியும். அற்புதமான முருகப்பெருமானின் பதினாறு கோலத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தோம்.
அதாவது முருகப்பெருமானின் பதினாறு வகை கோலத்தில் வந்து எந்தெந்த கோலத்தில் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும் மற்றும் அற்புதமான முருகப்பெருமானின் பதினாறு வகை கோலங்களை நம்ம முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது நாளைக்கு வந்து சஷ்டி தினம்ங்க. இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டாலே போதும், புண்ணியம் செய்திருப்பீர்கள், நீங்கள் பாக்கியம் செய்திருக்கலாம்னே சொல்லலாம் நம்ம. அதாவது முருகப்பெருமானுடைய அற்புதமான பதினாறு கோலங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? எந்த இடத்துல இருக்கிறாரு, நம்ம எப்படி வழிபட வேண்டும் மற்றும் வந்து அவருடைய கோலங்கள்லாம் பெயர் என்ன மற்றும் வந்து அவருடைய கோலத்தின் மகிமை என்ன, பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.